சகல ஆச்சாரியன் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியானது விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமாக இந்த பூலோக வைகுண்டம் பெருமாள் கோவில் என்றால் பெரிய பெருமாள் என்றால் ஸ்ரீரங்கம். எல்லா கோயிலிலும் தலை சிறந்த முதன்மையான பூலோகத்திலே மிகுந்த ஆழ்வாராதிகளால் மகான்களால் சித்தர்களால் வர்ண வர்ணிக்கப்பட்டு பாடப்பட்டு இன்றும் அன்றும் என்றென்றும் பல கோடி லோகங்களிலிருந்து நித்திய சூரியர்கள் வழிபடுகின்ற திரு ரங்கநாதருடைய திவ்ய கஷேத்திரத்திலே ஆச்சாரியர்களுடைய அனுக்கிரகத்தால் இந்த விஷ்ணுபதி மகா புண்ணியமான கோலமானது மிகவும் புனிதமாக அவர்களுக்கே செய்து இப்படி செய்ய வேண்டும். இதுபோல் எல்லா திவ்ய கஷேத்திரங்கள் தவிர எல்லா பெருமாள் ஆலயங்களிலும் ஏன் ஜீயர் சுவாமிகள் ஆச்சாரியனை செய்யும் பொழுது நாம் செய்யாமல் இருப்பது தவறு. எந்த ஆச்சாரியனை பின்பற்றினோமோ ஆச்சாரியன் எந்த வழியோ நம்முடைய கீழே உள்ளவர்கள் சிஷ்ய கோடிகள் சிஷ்யர்கள் இது மாதிரி அத்தியாபகர்கள் மற்றும் அர்ச்சகர்கள் பட்டாச்சாரியர்கள்லாம் இப்படி ஆச்சாரியருடைய வழியை பின்பற்றுவார்கள் என்பது இது காலத்தினுடைய கட்டாயமாக எதிர்காலத்திலே வரும். அதனுடைய முன் உதாரணமாக எடுத்துக்காட்டாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையானது மாதப்பிறப்பு மிக மிக அற்புதமாக சகல கோடி தெய்வாதி தேவர்களுடைய தரிசனத்துடன் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது ஸ்ரீரங்கத்திலே மிக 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 சொல்லவும் அரிது சொல்லவும் பெரிது. அப்படி விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம் நடைபெற்றது என்பது எல்லோருக்கும் கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன் நீங்கள் உங்களுடைய ஊரில் உள்ள எல்லா பெருமாள் கோயிலும் நித்திய விஷ்ணுபதி பண்ணுகின்ற இடம் நெல்லித்தோப்பு, அதாவது மீன் சுருட்டி சே சேத்தியாத்தோப்பு, மீன் மீன் சிருஷ்டி மீன் சுருட்டி என்று சொல்வார்கள். இதற்கு அருகில் உள்ளதுதான் நெல்லித்தோப்பு நித்திய விஷ்ணுபதி புண்ணிய காலஸ்தலம் அது. இப்படி ஒவ்வொரு திவ்ய கஷேத்திரத்திற்கும் த தனியான மகிமை. ஒரு பெரிய அதிசயம் நடக்க இருக்கின்றது, ஒரு நல்ல காரியம் நடக்க இருக்கிறது. பலவிதமான மாற்றங்கள் ராஜ்யத்திலே உலகத்திலே. ராஜ்யத்தை ஆளுபவர்களுக்கு ஒரு பெரிய உதாரணமாக ஒரு மாநிலம் தமிழ் மாநிலத்திலே நடந்தது. தமிழ் மாநிலத்தை ஆளுகின்றவருக்கு இதை போல மூன்று பங்கு நான்கு பங்கு இந்த நாலு நாட்டை ஆளுகின்ற ஒரு தைரியமும் பலமும் ஒரு அசாத்தியமான தெய்வீக பலமும் ஏற்படும். இது அவளுக்கும் பெரிய நாட்டை ஆளுகின்ற மன்னன் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அவர்களுக்கும் இது கொடுத்து வைத்த பாக்கியம் இல்லவா? எத்தனையோ பேர் இருந்தார்கள், இன்றைய நிலை நிலைமையிலே செய்தார்கள் என்றால் அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். எல்லா ஆலயங்களிலும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை ஆட்சியாளர்கள் தான் சொல்ல முடியுமே தவிர வெளி மனிதர்கள் சொன்னால் எடுபடாது. தயவு செய்து அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இதை பலமுறை யூடியூப்பில் கொடுத்து அதையும் பெரியவர்கள்லாம் கேட்டு செய்ததற்கு அவர்களுக்கும் நாங்கள் மறைமுகமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து எது எது சார்பற்றது, இது அரசியலில் கடந்தது, ஆன்மீகமானது. அப்படி மிக மிக நன்றி. எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலம்.